வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
Microsoft பிரச்சனையால் இந்தியாவில் 10 வங்கிகளில் மட்டுமே சிறிய அளவில் பாதிப்பு. சில வங்கிகளில் மட்டுமே கிரவுட் ஸ்ட்ரைக்கை பயன்படுத்தியதால் சிறிய அளவிலேயே பாதிப்பு. Microsoft செயலிழப்பில் ஒட்டுமொத்தமாக இந்திய நிதித்துறை பெருமளவில் பாதிக்கப்படவில்லை. விழிப்புடன் இருக்கவும் செயல்பாட்டை உறுதி செய்யவும் வங்கிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. வங்கதேச கலவரத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 105ஆக உயர்வு. தியாகிகளின் வாரிசுகளுக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வலியுறுத்தி மாணவர்களின் போராட்டம் நீட்டிப்பு. கோவை வடக்கு மாநகர் மாவட்ட மாதாந்திர ஆலோசனை கூட்டம் மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தம் அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற மயூரநாதன் முன்னிலையில் நடைபெற்றது. கிரவுட் ஸ்ட்ரைக் அப்டேட் காரணமாக Microsoft இணையதளம் பாதிக்கப்பட்டதால் சென்னையில் இரண்டாவது நாளாக விமான சேவை பாதிப்பு. 16 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதுடன் 30க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக இயக்கப்படுவதால் பயணிகள் அவதி. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 61,000 கன அடியாக அதிகரிப்பு. தொடர் நீர்வரத்து காரணமாக அருவியில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் ஐந்தாவது நாளாக தடை. கோவை 54வது வார்டு வளர்ச்சி ராமானுஜம் நகர் பெருமாள் கோயில் ஸ்ட்ரீட் பகுதியில் வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் அவர்களின் மேற்பார்வையில் தூய்மை பணியாளர்கள் மூலம் சாலை சுத்தம் செய்யப்பட்டது. டீசலை ஒப்பிடும்போது சிஎன்ஜி பேருந்துகளால் 13% இயக்க செலவு குறைவதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தகவல். மதுரை, சேலம், கும்பகோணம் போக்குவரத்து கழகங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை ஓட்டத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு ரூபாய் 4.67 மிச்சமாகியிருப்பதாக தெரிவிப்பு. Microsoft பிரச்சனையால் இந்தியாவில் 10 வங்கிகளில் மட்டுமே சிறிய அளவில் பாதிப்பு. சில வங்கிகளில் மட்டுமே கிரவுட் ஸ்ட்ரைக்கை பயன்படுத்தியதால் சிறிய அளவிலேயே பாதிப்பு. Microsoft செயலிழப்பில் ஒட்டுமொத்தமாக இந்திய நிதித்துறை பெருமளவில் பாதிக்கப்படவில்லை. விழிப்புடன் இருக்கவும் செயல்பாட்டை உறுதி செய்யவும் வங்கிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வி ஜோதிமணி அவர்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில வர்த்தக அணி செயலாளர் விசா சண்முகம் அவர்களும், மாவட்ட தலைமை நிலைய செயலாளர் தங்கமணி அவர்களும், கரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரதீப் அவர்களும் மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.